அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். காதல் படுத்தும் பாடு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். காதல் இல்லாதவங்க யாருமே கிடையாது. மனிதனுக்கு மட்டும் கிடையாது, மனிதனால், அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் காதல் இருக்கிறது. காதல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒருத்தர் பால் அன்பு செலுத்துறது தான். மிருகங்களுக்கும் காதல் உண்டு, மனிதர்களுக்கும் காதல் உண்டு, செடி கொடி இயற்கைக்கும் காதல் உண்டு. அதாவது காதல் அப்படிங்கிறது ஒருத்தர் பால் வைத்துள்ள அன்பை வெளிப்படுத்தக்கூடியது தான். ஆனால் மனிதனுக்கு மட்டும் இந்த காதல் வந்து அது என்னென்னமோ மாறி எப்படியோ போச்சு. காதல் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பார்த்திங்கன்னா அது உள்ள தேவையாக இருந்தது. இப்போ சமீபகாலமாக அது உடல் தேவையாக மாறிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம நிறையா விளக்க தேவையில்லை. இப்போ காதல்னால் என்ன? காதல் யாருக்கு வரும்? காதல் ஏன் பிரச்சனை பண்ணுது? காதலில் தப்பிக்க முடியுமா? காதலில் மாட்டி பிரச்சனையில் சிக்கிறது யார்? காதலே வேணான்னு போகிறது யார்? காதலில் பண்ணி கலாட்டா வரைக்கும் போகிறது யார்? கைகலப்பு வரைக்கும் போகிறது யார்? காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறது யார்? இதெல்லாம் நம்ம நிறையா டிவிஷனில் நம்ம பார்க்கலாம். அப்போது நம்ம இன்றைக்கி இந்த தலைப்புக்குள்ளே போகலாம். இப்போது காதல் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக என்ன கிரக அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரம்பரிய ரீதியில் பார்க்கும் பொழுது லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, இந்த 4 பேருக்கும் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அந்த நபர் காதலித்து கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, 5ஆம் பாவம் காதல். அப்போ 1ஆம் பாவத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் தொடர்பு இருந்தால் ஜாதகர் காதல் பண்ணுவார். 1ஆம் பாவம் 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் தொடர்பு இருந்தால் ஜாதகர் கட்டாயம் காதல் பண்ணி கல்யாணம் வரைக்கும் போகும். 11ஆம் அதிபதியும் தொடர்பு இருந்தால் 1, 5, 7, 11 தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு திருப்திகரமாக கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது பாரம்பரிய ரீதியாக நம்ம சொல்லிடலாம். ஸோ கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது எந்த ஒரு ஜாதகத்தில் புதன் கேது இணைவிருக்கிறதோ, புதனும் கேதும் ஒரே ராசியில் இருக்கலாம் அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருக்கலாம். இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகர் காதல் வயப்படுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ ஒரு மனுஷன் பிறக்கிறப்ப ஒரே ராசியில் அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் புதன் கேது இருந்தால் அவர் அப்போ காதல் பண்ண மாட்டார். திரும்ப அவர் காதல் பண்ணுறதுக்கு 16 வயசு 17 வயசுக்கு மேலே ஆகும். அப்போ தான் இந்த கோச்சார பிறந்த கால கேது மேலே கோச்சார கேது வரும். அந்த காலகட்டத்தில் தான் மனிதனுக்கு காதல் வயப்படும். டீனேஜில் தான் இந்த காதல் வரும். இன்ஃபேச்சுவேஷன் அப்படிங்கிறது நிறைய பான் பார்த்து கெட்ட படங்கள்லாம் பார்த்து மனசு தாறுமாற தடுமாறுறது அது வேறு. காதல் அப்படிங்கிறது ஒரு பொதுவாக வந்து டீனேஜில் தான் ஆரம்பிக்கும். இப்போது புதன் கேது ஒரு ஜாதகத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் புதன் கேது இணைவிருந்து பிறந்த கால கேது மேல் கோச்சார கேது வரக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகரை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. முழுக்க முழுக்க அந்த 1.5 வருஷ காலமும் காதல் வயப்பட்டு தான் இருப்பார். சொன்னது எதுவுமே மண்டையில் ஏறாது, படிப்பில் நாட்டம் செலுத்தாது. என்னதான் புத்திசாலியான மாணவராக இருந்தாலுமே அந்த ஜாதகருக்கு புதன் கேது இணைவிருந்து குறிப்பாக அவர் 16 வயசு 17 வயசு ஆகிறப்போ அவருடைய படிப்பு பாதிக்கப்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நபர் காதலில் விழுந்துட்டார். காதல் அப்படிங்கிறது கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை. அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னா அந்த ஜாதகர் வந்து கண்டிப்பாக காதல் வயப்படுவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம ப்ராக்டிக்கல் எத்தனையோ விஷயங்களை பார்க்குறோம். 10th வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான், திடீர்னு 11th வரைக்கும் வந்து +2 வந்தோடனே டோட்டலாக அப்செட் ஆகிட்டான், என்னென்னு தெரியல அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு வந்து புதன் கேது இணைவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆக பாரம்பரிய ரீதியாக பார்க்கும் பொழுது லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி தொடர்பு ஜாதகரை காதலில் விழ வைத்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு செல்லும். பிருகந்தி நாடி முறையில் பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்தில் புதன் கேது அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் காதல் வயப்படுவார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரி சார், புதன் கேது இணைவு இருக்குது, அவங்க காதல் வயப்படுறாங்க சொல்லிட்டீங்க. சில பேர் காதல் பண்ணி கலாட்டா கைகலப்பு வரைக்கும் போகுதே அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்தில் புதன் கேது இணைவு இருந்து அந்த இணைவை செவ்வாய் பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர் காதலிக்கிறது பெற்றோருக்கு தெரிஞ்சு கைகலப்பாகி கலாட்டாவாகி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகும். செவ்வானா போலீஸ். அப்போது புதன் கேது செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் லிங்காக இருந்தால் இந்த நபர் காதலித்தார், கண்டிப்பாக அந்த காதல் கைகூடாது, கலாட்டாவில் வெட்டு குத்து அடிதடி போலீஸ் ஸ்டேஷன்னு முடியும். இது ஒரு டாபிக். அடுத்து சில பேர் வந்து காதல் பண்ணாங்கன்னா அசிங்க அவமானப்படுவாங்க. எல்லாத்துக்கு முன்னாடி அசிங்க அவமானப்படுறது அது ஒரு கேட்டகரி. இதுக்கு என்ன கிரக அமைவு அப்படின்னா, அதே புதன் கேது காதல் களங்கம் அப்படின்னா சந்திரன். அப்போ அந்த புதன் கேது இணைவை சந்திரன் அப்படிங்கிற கிரகம் பார்த்தா அந்த நபர் நிச்சயமாக காதலித்து களங்கம் மையப்படுவார். இவனா புதன் கேது சந்திரனுங்கும் போது எஸ்கேப் ஆவாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லோரும் பிடிச்சிட்டு அவங்கள அடித்து அவங்க அவமானப்படுத்துறது அந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ புதன் கேது சந்திரன் காதலில் களங்கம் ஏற்படும். புரியுதுங்களா? சில பேருக்கு வந்து காதல் இழுபறியாகவே போய்கிட்டு இருக்கு, ஒரு சுமூகமாகவே முடியாது. அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி இணைவு இருக்குன்னா, புதன் கேது சனி பகவான் இணைவு இருந்தால் அந்த காதல் ரொம்ப தாமதமாக இவங்களே சொல்கிறதுக்கே பயப்பட்டுட்டு பல வருஷமாக இழுத்துக்கிட்டு இருக்கும். இது ஒரு காதல். சில பேர்த்துக்கு காதலிச்சா டக்குன்னு அந்த காதல் கல்யாணம் வரைக்கும் போயிடும். இது என்ன மாதிரி அமைவு அப்படின்னா, புதன் கேது குரு பகவான் சேர்க்கை இருந்தாலும் சரி, புதன் கேது சுக்கிரன் இணைவு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த அமைப்புடைய ஜாதகர்கள் காதலித்தால் அந்த காதல் கல்யாணம் வரைக்கும் செல்லும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே பட வேண்டாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒரு தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவை பொறுத்து மற்ற விஷயங்களை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. சரி சார், இப்போது நீங்கள் காதலிச்சு கலாட்டாவாகி கைகலப்பாகி கல்யாணம் வரை முடிகிற வரைக்கும் சொல்லிட்டீங்க. இந்த காதல் வராமல் தடுக்க முடியுமா? ஒரு ஜாதகருக்கு அந்த அமைப்பு இருக்குது, ஏதாவது பரிகாரம் பண்ணி அவங்கள இந்த காதல் லீலையிலிருந்து நம்ம தப்பிக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதற்கும் வழிபாடு வழிமுறைகள் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. முதல்ல இந்த புதன் கேது இணைவு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அந்த நபர்களுக்கு வந்து எப்பொழுதுமே என்ன அந்த காலகட்டத்தில் எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள விட்டு எங்கேயும் வெளியே விடக்கூடாது. கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டு ஜாதக ரீதியாக அந்த காலகட்டத்தில் என்ன தசாபுத்தி ஓடுதோ அதற்கு தகுந்த வழிபாடுகள் வழிமுறைகள் மேற்கொண்டால் மாறுதல் ஏற்படுவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு உண்டு. சரி, ஒருத்தருக்கு வந்து அந்த வயசில் புதன் கேது இணைவு இருக்குது, ஆனால் அவங்க காதலிக்கிறாங்க, அதே சமயத்தில் அந்த காதல் கல்யாணம் வரைக்கும்லாம் போகலை அப்படின்னா புதன் கேது இணைவு மட்டும் இருக்கும். மற்ற வந்து சனி பகவான் பார்க்கல, சந்திரன் பார்க்கல, செவ்வாய் பார்க்கல, குரு பார்க்கலைன்னா அந்த கோச்சார கேது அந்த 1.5 வருஷம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அந்த காலகட்டம் வரைக்கும் காதலில் இருப்பார். யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டார். கோச்சார கேது மாறிக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நபரும் காதல் உணர்வுலேருந்து திரும்பி வந்துடுவார். இதுதான் வந்து ரூல். அப்போ புதன் கேது இணைவு இருக்கிறவங்க எல்லாரும் காதலிப்பாங்க, அந்த காதல் கல்யாணம் வரைக்கும் போகும், கலாட்டாவாகும், களங்கம் ஏற்படலாம் நம்ம நினைக்க வேணாம். அவங்க ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேணாம். சொல்கிறது எல்லாமே எப்படின்னா முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு நான் சொல்லலை. அதனால் எனக்கு இந்த கிரக இணைவு இருக்குது, ஆனால் நான் அப்படி இல்லையே அப்படின்னு ஆர்கியூ பண்ண வேணாம். நான் சொல்கிறது எல்லாமே பொதுவான தகவல் தான். ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்தை பொறுத்து நான் சொன்ன அமைவுகளில் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. ஏன் வந்து புதன் கேது இணைவு இருக்கிறவங்க காதலில் பட்டாங்கன்னா சிந்தனை படிப்பில் போக மாட்டேது அப்படின்னா, புதன் கேதுனா ஞாபக மறதின்னு அர்த்தம். முழுக்க முழுக்க மனம் முழுக்க வந்து காதல் உணர்வுகளை இருக்கும் பொழுது கண்டிப்பாக படிப்பு மட்டுமல்ல எந்த விஷயத்திலுமே சிந்தனை செல்லாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக புதன் கேது இணைவு இருப்பவங்க எல்லாருமே காதலிப்பாங்க, அது கல்யாணம் வரைக்கும் போகலாம் நம்ம ஒருபோதும் நினைக்கக்கூடாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் என்ன கொடுப்பனை இருக்கோ அந்த விஷயங்களை மீறி ஜாதகரால் எதுவும் செய்ய இயலாது அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கிறது. இந்த பதிவு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை குறித்து சொல்லப்பட்ட பதிவு கிடையாது. முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. இந்த தகவல் அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் தனிப்பட்ட நபருடைய கிரக அமைப்பை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பார்க்க வைங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க விரும்பினால் இதில் சொல்லப்பட்டுள்ள நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.